என் உயிரான உயர்சாதி சத்திரியர் சொந்தங்களே, தமிழ் தேசிய அமைப்புகள், கட்சிகள் மற்றும் சிறுபான்மை கட்சிகள், அமைப்புகள், சமூக அமைப்புகள் நம்முடைய பாரதத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் செய்த மாபெரும், ஈழத்தமிழ் மக்களுக்கும் சரி செய்த மாபெரும் துரோகத்தை பற்றி நம்ம இந்த காணொலியில் பார்க்குறோம். இப்போ இலங்கையில் கம்பந்தோட்டா துறைமுகம்ங்கிறது உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியல. கம்பந்தோட்டா துறைமுகம்ங்கிறது சீனா வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 99 ஆண்டுகளுக்கு குத்தகைக்கு எடுத்திருக்குது. நீங்கள் எல்லாருமே தெரியும் அந்த இது. நீங்கள் கம்மந்தோட்டான்னு சர்ச் பண்ணிங்கன்னா அது யார் கண்ட்ரோல் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சீனாவோட கண்ட்ரோல் இருக்குது. 99 ஆண்டுகளுக்கு குத்தகைக்கு எடுத்திருக்குது. இப்போது அதன் விளைவு பார்த்திங்கன்னா சத்திரியரான சொந்தங்களே, 99 ஆண்டுகள் குத்தகை கொட்டதன் விளைவு நம்முடைய அந்த சீன போர்க்கப்பலாகட்டும் சீன தளவாடங்களாகட்டும் எப்போ வேணாலும் நம்முடைய நாட்டு மேலே, குறிப்பாக தமிழ்நாட்டு மேலே தென்னிந்தியாவை தாக்குவதற்கு ஒரு போர்னு வந்ததுன்னா தென்னிந்தியாவை தாக்குவதற்கு மிகப்பெரிய தளமாக வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்திக்குவாங்க. அப்படிப்பட்ட ஒரு பேராபத்தை விளைக்கக்கூடிய ஈழத்தமிழர்களை அழிச்சொலிக்கிறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சீன ஆயுதங்கள், பாகிஸ்தான் ஆயுதங்கள் எல்லாம் அந்த துறைமுகத்து வழியாக மட்டுமே சென்றது. அப்படிப்பட்ட படுபாக செயலை செஞ்சது யாருன்னா சத்திரியர் என சொந்தங்களே, இங்கே இருக்கக்கூடிய தமிழ் தேசிய கட்சிகள், அமைப்புகள், சிறுபான்மை கட்சிகள், அமைப்புகள் மற்றும் தலித்திய கட்சிகள், அமைப்புகள், தாழ்ந்த சமுதாய கட்சிகள், அமைப்புகள் எல்லாம் இந்தியா கட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா இலங்கை நாடு பக்கத்து நாடுங்கிறனால, இந்தியா பக்கத்து நாடுங்கிறனால பயந்துட்டு கேட்டிருக்கிறாங்க. என்னென்னா குத்தகைக்கு நீங்கள் எடுத்துக்கங்கன்னு. அப்புறம் இந்தியாவும் முடிவு பண்ணிருச்சு 99 ஆண்டுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா குத்தகைக்கு எடுத்துக்கிறதுக்கு. அந்த சமயத்தில் மிகப்பெரிய போராட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் நடக்குது. சத்திரியர் என்ன சொந்தங்களை, மிகப்பெரிய அளவிலான போராட்டங்கள் தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா பண்ணி மிகப்பெரிய அது இதுன்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியா வந்து பார்த்திங்கன்னா இலங்கைக்கு வந்து தமிழர் மக்களை, தமிழ் இனத்தை வந்து அழிக்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா உதவி செய்து இலங்கைக்கு அந்த கப்பலை எடுக்கக்கூடாது, கப்பலை எடுக்கக்கூடாதுன்னு அந்த துறைமுகத்தை வந்து பார்த்திங்கன்னா எடுக்கக்கூடாது, எடுக்கக்கூடாது, எடுக்கக்கூடாதுன்னு மிகப்பெரிய அளவில் போராட்டம் பண்ணி சத்திரியரான சொந்தங்களே அந்த இதையே தடுத்து நிறுத்தினாங்க. ஆளுங்கட்சிக்கும் அழுத்தம் கொடுத்து எதிர்கட்சிக்கும் அழுத்தம் கொடுத்து இது வண்டி விட்டு பேச்சு வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து பார்த்திங்கன்னா கேன்சல் பண்ண வச்சாங்க. இதன் மூலிமா மிகப்பெரிய பயனாக அடுத்தபடியாக ஆப்ஷனாக வந்து சீனா கிட்ட போய் அதன் விளைவு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 99 ஆண்டுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழக மக்களும் சரி, இந்திய மக்களும் சரி, ஈழ மக்களும் சரி மிகப்பெரிய அச்சத்துடனேயே வாழக்கூடிய நிலைமையை உருவாக்குனது யாருன்னா இந்த தமிழ் அமைப்புகள், சிறுபான்மை அமைப்புகள் இவர்கள் முன்னெடுக்கக்கூடியது. இதன் மூலிமா தெரிஞ்சுக்கங்க, இவர்கள் யாருக்குமே விசுவாசமாக இல்லை. இவர்களுக்கு உண்மையான தமிழ் மக்களின் மீது அக்கறையோ இல்லை பாசமோ கிடையாது. முழுக்க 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 இந்த சத்திரியர் இனத்தை அழிக்கணும், இந்த சத்திரியரை இந்திய பாரதத்தை அழிக்கணும், இந்திய பாரத நமது பாரதத்தை உருவாக்கின சத்திரியரை அழியணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு அந்நிய கைக்கூலிகளாக இவர்கள் செய்த துரோகத்தை நினைத்து பாருங்கள் சத்திரியரான சொந்தங்களே. இந்த சமூக நீதி சமத்துவம் என்று பேசக்கூடிய இவர்களின் முகத்திரை இதுதான். பணத்துக்காக வந்து என்ன வேலை வேண்டுமானாலும் செய்வார்கள். அவர்களுடைய நோக்கம் பணம் மற்றும் நம்மளுடைய சத்திரியர் இனத்தை முழுமையாக அழிப்பது தான். அதை உணருங்க. அடுத்த இதில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி ஈழத்தமிழர்களை அழிச்சாங்கங்கிறத பற்றி, அந்த கம்பந்தோட்ட துறைமுகத்தை பயன்படுத்தினாங்கங்கிறத பற்றி பேசலாம். சத்திரியர் இன சொந்தங்களே, முழுமையாக நம்ம பின்தொடர்ந்துருங்க. நம்முடைய நோக்கம் இந்த சமூக நீதி சமத்துவம்னு பேசுகிறவர்கள் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க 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 இது போன்று வேலைகளை தான் தமிழ்நாடு முழுக்க இந்தியா முழுக்க செய்து கொண்டு வருகின்றன. நம்முடைய பாரதத்துக்கு, நம்முடைய தேசத்துக்கு, நம்முடைய இனத்துக்கு எதிரானவர்களாகவே வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் எப்பவுமே இருக்கிறாங்க. சத்திரியனுக்கு மட்டுமே சத்திரியர் என உணர்வு, நமது தேசத்தை நேசிப்பாக, மற்றவர்களுக்கு அந்த உணர்வு தூயம் இல்லைங்கிறது இந்த மிகப்பெரிய ஒரு சான்று சத்திரியர் என சொந்தங்களே.